அனைவருக்கும் வணக்கம். நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். ஓரிரு தினங்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுத்து பேசிய அஹ், நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து பீகாரினுடைய காற்று தமிழ்நாட்டுல வீசுறதா சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டுல ஏற்கனவே இது பருவமழைக்கான காலம் என்பதனால இங்கதான் புயல் வீசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பீகாருடைய காற்றெல்லாம் வந்து தமிழ்நாட்டு புயல்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதே போல தமிழ்நாட்டுடைய காற்று வேணும்னா வேற மாநிலங்கள்ல வீசுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு உதாரணமா நான் ஒன்னு சொல்றேன் கேளுங்க. இப்ப பீகார்ல நடந்து முடிஞ்ச தேர்தல்ல பாரதிய ஜனதாவும் அதனுடைய கூட்டணியும் பிரச்சாரத்தின் போது அரசு நலத்திட்டங்கள் பற்றி அறிவிச்சிருந்தாங்க. அப்படி அறிவிச்ச அந்த நலத்திட்டங்கள்ல மிக முக்கியமானது வந்து பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டத்தை ஏற்கனவே தமிழக அரசு, திராவிட திமுக அரசு நடைமுறைப்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம். அப்படி இந்த திட்டங்களை பார்த்து அங்க நடைமுறைப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கும்போது வெளி மாநிலத்துடைய காற்று தமிழ்நாட்டுல ஒருபோது வீசாது. அப்படி வீசுறதா பேசப்படக்கூடிய பேச்சு நகைப்புக்குரியதாகத்தான் பார்க்கப்படுதுங்க.